இஸ்லாமிய மார்க்கம் என்பது மனிதனுக்கு என்னென்ன ஐயப்பாடுகள் தோன்றுகின்றனவோ அவற்றையெல்லாம் நீக்கக்கூடிய நல்ல கொள்கைகளை கொண்ட மார்க்கம். இஸ்லாம் மார்க்கம் நபிகள் நாயகத்தினுடைய போதனைகளில் முக்கியமான ஒன்றாக கருதப்படுவது ஆண்டவனுக்கு இணை யாருமில்லை என்பதுதான். மனிதனை முழு மனிதனாக ஆக்குகின்ற மார்க்கம்தான் நம்முடைய இஸ்லாம் மார்க்கம். மனித நேயத்தை போதிக்கின்ற மார்க்கம்தான் இஸ்லாமிய மார்க்கம். மனித நேயம் என்றால் மனிதர் அனைவரும் ஒரே இனம் என்பதுதான். மனித நேயத்தை பற்றி எல்லோரும் பேசினாலும் அதை கடைபிடிக்கின்றார்களா என்றால் சில பேர் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வாயில்லா ஜீவனிடம் கூட நல்ல பண்புகள் காணப்படுகின்றன. ஒரு பறவைக்கு கூட இன்னொரு பறவைக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. தனக்கு உதவி செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடம் விலங்கு கூட விசுவாசத்தோடு நன்றியோடு இருக்கின்ற நிலையை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விசுவாசம் இன்மை, செய்நன்றி மறத்தல், சினம் கொள்ளுதல், பிறர் மனம் புண்படும்படி பேசுதல் போன்ற குணங்களை உடையவர்கள் மனித நேயமற்றவர்கள் என்றுதான் அனைத்து நல்ல மனிதர்களும் சொல்லுகின்ற ஒரு நிலை இருக்கிறது. யாருடைய மனதும் நோகக்கூடாது, யாரையும் குறைத்து பேசக்கூடாது என்கிற பண்பாட்டினைத்தான் நமக்கு இஸ்லாம் மார்க்கம் போதிக்கிறது. பெரியோர்களே, தாய்மார்களே, தன்னுடைய தாயை யார் பழிப்பானோ அவன் நரகத்திற்கு போய் சேருவான் என்கிறார் நபிகள் நாயகன் பெருமானவர்கள். உடனே ஒருவர் கேட்டார், நீங்கள் சொல்லுவது விளங்கவில்லை, யாராவது தன்னுடைய தாயை பழிப்பார்களா என்று கேட்டார். நீ இன்னொருவருடைய தாயை பழித்தால், இன்னொருவன் தாயை குறை சொன்னால் அவன் உன்னுடைய தாயை பற்றி மோசமான தகாத வார்த்தையை சொல்வான். அதன் மூலம் இங்கு யார் பழிக்கப்பட்டார்கள்? உன்னுடைய தாய் பழிக்கப்பட்டாள். அதற்கு யார் பொறுப்பு? மூல காரணம் நீதானே என்று நபிகள் நாயகம் அறிவுரை வழங்குகிறார்கள். நீ இன்னொருவன் தாயை குறை சொன்னாலும் உன்னுடைய தாய் பழிக்கப்பட்டதற்கு நீ காரணமாவதால் நரகத்திற்கு நீ புகுகிறாய் என்கிறார் பெருமகனார் அவர்கள். இதே போலத்தான் பிறர் மதத்தை, பிறர் கடவுளை நாம் பழித்தால் நமது கடவுளை, நமது மதத்தை அவர் பழிப்பார்கள். இது தேவையா? பிற மதங்களை, பிற வழிபாட்டு முறைகளை பழித்து பிறரை காயப்படுத்த ஒருபோதும் யாருக்கும் உரிமை இல்லை என்பதைத்தான் இஸ்லாம் மார்க்கம் நமக்கு உணர்த்துகிறது. மத நல்லிணக்கத்தை இஸ்லாம் வளர்க்கிறது என்பதற்கு இதை விட ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தேவையில்லை என்றே நான் கருதுகிறேன். இன்னொருவனை நாம் பழிக்கக்கூடாது. அப்படி செய்தால் அவர் நம்மை பழிப்பார். இப்படியே இந்த சங்கிலி நீண்டு கொண்டே போகும். எனவே மனிதர்கள் ஒருவரை ஒருவரை நேசிக்க, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க, ஒருவர் பெருமையை ஒருவர் உணர, மனித இனத்தின் மீது ஒரு மரியாதை கலந்த அன்போடு இருக்க வேண்டும். இது இஸ்லாத்தின் இணையில்லாத தத்துவமாக இன்றைக்கு இருக்கிறது என்பதனை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நபிகள் நாயகம் போதித்த பேரறிஞர் அண்ணா சொல்கிறார், இஸ்லாம் ஒரு வைரம் என்று சொல்கிறார். நபிகள் நாயகம் போதித்த வைரம் போன்ற பொன்மணிகளை நாம் மனதிலே நிறுத்தி தீய குணங்களான அகங்காரம், ஆணவம், நன்றி மறப்பது, சினம் கொள்வது ஆகியவற்றை அகற்றி மனித நேயத்துடன் நாம் அனைவரும் வாழ வேண்டும். அன்பு என்கிற சங்கிலி மனித உலகத்தை கட்டுப்படுத்த கடமையுடையது. மனித நேயத்தை புரிந்து கொண்டு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை நேசிக்க ஆரம்பிக்க வேண்டும். நபிகள் நாயகத்தினுடைய போதனைகளான அன்பு, ஈகை, கோபம் கொள்ளாமை, மனித நேயம் போன்ற பண்புகள் வளருமானால் நாடு அமைதியாக இருக்கும், நாட்டு மக்களும் மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நல்லதொரு நிகழ்ச்சியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் மூலம் என்னுடைய அவாவையும் நான் இங்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மாண்புமிகு அம்மா அவர்களும் சிறுபான்மை மக்களிடத்தில் எந்த அளவுக்கு பாசமும் நேசமும் அன்பும் கொண்டு அவர்கள் தங்களுடைய பொற்கால ஆட்சியின் நல்ல பல திட்டங்களை இஸ்லாமிய பெருமக்களுக்கும் சிறுபான்மை இன பெருமக்களுக்கும் அவர்கள் தந்தார்கள் என்பதுதான் வரலாறு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதற்கொண்டு மாண்புமிகு அம்மா அவர்கள் முதற்கொண்டு இந்த இருவரும் தலைவர்களும் கிட்டத்தட்ட ஒரு 26 27 ஆண்டுகள் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்து நல்ல பல ஆட்சிகள், அனைத்து மக்களும் ஒரு தாய் மக்கள் என்ற நிலைப்பாடோடு அவர்கள் ஆட்சி நடத்தினார்கள் என்பதை நான் இன்றைக்கு எண்ணி பார்க்கிறேன். இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலை, இந்த சூழ்நிலை இன்றைக்கு நாம் புனித ரமலான் மாதத்தில் இன்றைக்கு நோன்பு திறக்கின்ற இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதனை எங்களுடைய இதயங்களை ஏந்தி இஸ்லாமிய பெருமக்கள் புனித ரமலான் மாதத்தில் நாம் ஆண்டவனுடன் எதை வேண்டுகிறோமோ அது நிச்சயமாக நடக்கும் என்று சொல்ல நாங்கள் கேட்டிருக்கிறோம். என்னுடைய வேண்டுதல் இந்த ரமலான் மாதத்தில் 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள்.
இன்றைக்கு பிரிந்து கிடக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சக்தியில் அனைவரும் ஒருங்கிணைந்தால்தான் நாட்டை, தமிழ்நாட்டை காப்பாற்றக்கூடியும் என்ற ஒரு சூழல் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. இந்த நிலை மீண்டும் மாண்புமிகு அம்மாவுடைய நல்லாட்சி தமிழகத்திலே மலர வேண்டும் என்று சொன்னால் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து சக்திகளும் ஒன்றிணைந்து மீண்டும் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை நிறுவிட வேண்டும் என்ற வேண்டுதலை நான் இந்த Ramzan மாதத்தில் நபிகள் நாயகம் அவர்களிடம் வேண்டுதலாக வைக்கின்றேன். மாண்புமிகு அம்மா அவர்கள் அவருடைய பொற்கால ஆட்சியில் எண்ணற்ற திட்டங்களை இஸ்லாமிய பெருமக்களுக்கு தந்தார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 5 கடமைகளில் ஒரு கடமையாக இருக்கின்ற ஹஜ் பயணத்தை இஸ்லாமிய நண்பர்களை மாண்புமிகு அம்மா அவர்கள் அரசாங்க செலவிலே ஐப்பி வைத்தார்கள் என்பதை நாடு நன்றாக தெரியும். உலமாக்களின் பென்ஷனை அவர்கள் வயதான நேரத்தில் கஷ்டமில்லாத வாழ்க்கையை நடைமுறைப்படுத்த விட வேண்டும் என்று அவர்களுக்கு ஓய்வூதியத்தினை உயர்த்தி தந்திருக்கிறார்கள். பள்ளிவாசலுடைய பராமரிப்பு செலவுக்கு 3 கோடி ரூபாய் தந்து அந்த பள்ளிவாசலுடைய சீரமைப்பதற்கு மாண்புமிகு அம்மா அவர்கள் தாயில்லத்தோடு தந்திருக்கிறார்கள். நம்முடைய நாகூர் தர்காவுக்கு சந்தனம் வேண்டும் என்று சொல்லும் பொழுது எவ்வளவு சந்தனம் வேண்டும் என்று மாண்புமிகு அம்மா அவர்கள் உடனடியாக அவர்களுக்கு அதை வழங்குவதற்கு உத்தரவிட்டு இன்றளவும் மாண்புமிகு அம்மாவுடைய திட்டம் தான் நடைமுறையில் இருக்கிறது என்பதையும், Ramzan மாதத்தில் நோன்பு கஞ்சி செய்வதற்கு தேவைப்படுகின்ற அரிசி முழுமையும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற பள்ளிவாசல்களுக்கு அரிசியை மாண்புமிகு அம்மா அவர்கள் தாயுள்ளத்தோடு தந்தார்கள் என்பதெல்லாம் நான் இந்த நேரத்திலே எண்ணி பார்க்கிறேன். ஆக அனைத்து மதங்களையும் நேசிக்கின்ற பண்பு புரட்சி தலைவர் அவரிடத்திலும் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களிடத்திலும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் 1.5 கோடி தொண்டர்கள் மத்தியிலும் இதயங்களும் இருக்கிறது என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, என்றைக்கும் நாங்கள் புரட்சி தலைவர் புரட்சி தலைவியில் வந்த நாங்கள் சிறுபான்மை இனம் பெருமக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு அரணாக இருப்போம் என்பதனை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துவிட்டு, உங்களில் ஒருவனாக நாங்கள் இன்றல்ல நேற்றல்ல இன்றல்ல எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் உங்களோடு தோளோடு தோள் நின்று பணியாற்றுவோம் என்பதனை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, நல்லதொரு வாய்ப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் திரு டிடிவி தினகரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, அண்ணா நாம வாழ்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாம வாழ்க புரட்சி தலைவி அம்மாவின் புகழ் என்றென்றும் ஓங்கு என்று கூறி நன்றி கூறி விடுபடுகிறேன். நன்றி, வணக்கம்.